வணக்கம். இன்று நாம் பார்க்க இருப்பது மயிலம் முருகன் கோவில். விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள மிகவும் சிறப்பான ஒரு முருகன் கோயில்தான் இந்த மயிலம் முருகன் திருக்கோயில். எத்தனையோ முருகன் கோயில்கள் உள்ளன. அப்படி இருக்க இதன் சிறப்பு தான் என்ன? இதுவும் ஆயிரம் வருடத்திற்கு முன் கட்டப்பட்ட கோயிலாகும். இது ஒரு அழகிய சிறிய மலைக்கோயில் ஆகும். இந்த சிறிய மலைக்கு நாம் படிக்கட்டுகள் வழியாகவும் செல்லலாம். பஸ், கார்கள் மூலமாக மேலே செல்வதற்கு வசதியும் உள்ளது. முருகப்பெருமான் சூரபத்மனை வதம் செய்தது உங்கள் அனைவருக்கும் தெரியும். வதம் செய்த பின் சூரபத்மன் முருகனிடம் ஒரு வரம் கேட்கிறார். அதாவது, தான் இறந்த பிறகு என்னை உங்களது வாகனமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சூரபத்மன் மன்றாடுகிறார். அதற்கு முருகப்பெருமானும் ஒப்புக்கொள்கிறார். அதாவது, நீ அடுத்த பிறவியில் மயிலம் என ஊரில் மலை மீது தவம் செய்வாயாக அப்படின்று கட்டளையிடுகிறார். இவரும் மயிலம் மலை மீது மயில் வடிவம் கொண்டு தவம் இருக்கும்போது முருகப்பெருமான் வந்து அருள்பாலித்து இந்த மயிலை தன்னுடைய வாகனமாக ஏற்றுக்கொள்கிறார். அதனால்தான் இந்த ஊருக்கும் மலைக்கும் மயிலம் என்றும் மயிலம் மலைக்கோயில் என்றும் பெயர் காரணம் உண்டு வந்துள்ளது. இன்றும் ஒரு சில மயில்கள் இந்த மலை மீது இருப்பதை நாம் கண்கூடாக பார்க்கலாம். தற்போது இந்த கோவிலில் புனரமைப்பு வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. நான் மூன்று முறை இந்த கோயிலை தரிசனம் செய்துவிட்டேன். நீங்களும் ஒரு முறை இந்த மயிலம் முருகனை வழிபட்டு வாழ்வில் எல்லா வளமும் பெற அந்த மயிலம் முருகனை வேண்டிக் கொள்கிறேன். இது Sanas Home YouTube channel மூலமாக உங்களுக்கு நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி. அடுத்த பதிவில் நாம் பார்ப்போம். நாங்கள் குடும்பத்துடன் ராமேஸ்வரம் செல்லும்போது வழியில் பார்த்த ஒரு சில கோயில்களில் இதுவும் ஒன்று. நன்றி.